இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சி நம்முடைய திரைப்பட இயக்குனர் திரு அமீர் நம்மோடு இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
காலைல ஊர்ல இன்னைக்கு ஒரு இளவு உறுதியாகி போச்சுடா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
ஏன் ஒரு ஆணுக்கு ஒரு விலங்கோட உடல் உறவு கொள்ளணும்னா அது ஒரு உணர்வு தானே? அதையும் நீங்க தடுக்கிறீங்க. விலங்கு சம்மதிச்சா அவனும் சம்மதிச்சா ரெண்டு பேரும் பண்ணிக்கிற வேண்டியது. அந்த உணர்வை நீங்க மதிக்க மாட்டேன்றீங்க.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
மனித உருவில் பிறந்த ஆட்டுக்குட்டியை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
இன்னைக்கு வந்து நீங்க அமீர், நான் வந்து அண்ணன் சீமான். சீமானும் அமீரும் சந்திச்சா என்ன ஆகும் நான் பார்க்கணும்.
நீயே சொல்ற அண்ணன் ஜிஎஸ்கேன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தன் கூட தமிழ இல்லைன்னு. பதினோரு பேரும் தமிழ உங்க அண்ணன் வந்து ஆடுவான்.
Tamil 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 Tamil
பேசிட்டு துணை துணைன்னு வரீங்க. நான் உங்கள்கிட்ட பேசியே கொடுக்கல. நீங்க பாட்டு உட்காருங்க, போங்க, சேர்ல உட்காருங்க.
எனக்கு என்ன டவுட்டுன்னா, நீங்க வந்து ரொம்ப காலமா அண்ணன் தம்பியாவே தான் இருந்தீங்க. எங்க ஒரு கருத்து முரண் ஏற்படுது?
பரதேசி இப்ப அப்படி என்ன பண்ணேன்னு சொல்லி ஓவரா பேசிக்கிறீங்க நீங்க.
என்ன என்னடா பண்ணணும் இதுக்கு மேல என்னடா பண்ணணும் ஒரு மனுஷன்? நட்பை மதிக்கல நீ. நான் அனுப்புன மீம்க்குல நீ ரியாக்ட் பண்ண முடியே.
ரெண்டு பேரும் சினிமான்னு வந்தவங்க. அந்த ராமேஸ்வரம் கூட்டம் வந்து அரசியலுக்கு தள்ளுது, ஒரு சமூக செயற்பாடு.
ஆனா அதுக்கு முன்னாடி அண்ணன் அரசியல் செயல்பாட்டுல இருந்திருக்காரு. அந்த வழக்குல நான் தான் ஏ ஒன்னு, அண்ணன் ஏ டூ தான். நான் தான் தனிநாடு கேட்பதாக என் மேல குற்றச்சாட்டு. ஏன்னா அவருக்கு பக்குவம் இருக்கு இல்லையா, அதனால கவனமா பேசியிருந்திருப்பாரு.
வார்த்தைகளை
நான் முதல் முறையான்றதுனால வெடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நான் தான் ஏன் ஒன்று.
இன்னும் அந்த வார்த்தைகளை கவனம் இருக்குதா அவர்கிட்ட?
இல்லை. இப்போ கட்சியில் சேர்ந்து பயணிக்கலாமா, தனி இயக்கம் தொடங்கலாமா? அப்போ நான் என் அறிவுக்கு அன்றைய காலகட்டத்தில் எனக்கு இருந்த ஒரு அரசியல் அறிவுக்கு நான் அண்ணன்கிட்ட சொல்கிறது, ஆனால் அப்படி கட்சி தான் ஆரம்பிக்கணும்னு முடிவெடுத்தோம்னா ரெண்டு விஷயத்தில் நீங்கள் எப்பொழுதுமே பேசவே பேசாதீங்க. ஒன்று, யார் தமிழர் அப்படின்றத அந்த ரத்த டெஸ்ட்டு நமக்கு வேணாம்.
தமிழர்கள் இவர்கள் தான் அப்படின்ற சர்டிபிகேட்டை கொடுக்கறது திரு சீமான் தானே.
திராவிடர்னு நீங்க சொன்னீங்க, யார் யாரெல்லாம் திராவிடர்? இந்த சான்றிதழ் யார் கொடுத்தது? நான் தமிழன் தமிழன் சொல்றேன், நீ என்ன இதுல நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சு கேள்வி அடிச்சிருக்கிற?
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்களை பிறக்கும் போது ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கெல்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டைக்குள்ள ஒழுங்கா இருக்கணும்.
நான் தமிழன் நான் தமிழன் சொல்றேன். என்னைய போல தமிழன் உணர்றவன் என் பக்கத்துல வந்து நிக்கிறான். இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
பின்னாடி தான் நம்ம எல்லா அரசியலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாக்காளர்கள் எப்படி நிறுத்தப்படுறாங்க, எந்த அடிப்படையில் நிறுத்தப்படுறாங்க.
தோல்விக்கு கருணாநிதி கொடுத்த விளக்கம்தான் பலரையும் ஆச்சரியப்படுத்தி இருந்தது. வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதில் சாதி அடிப்படையில் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இப்போதாவது கழகத்தைச் சேர்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
நான் எல்லாவற்றையும் விட பெரும்பான்மையாவது நான் உங்ககிட்ட உடன்பட்டேன்னா நான் வருவேன்.
இல்ல, உங்களை நீங்க தமிழர்னு அடையாளப்படுத்திக்கிறதுல என்ன சிக்கல் இருக்க முடியும்?
யாருக்கு எந்த சிக்கல் இல்லை. என்னைய நான் தமிழர்னு அடையாளப்படுத்தல, எனக்கு எந்த சிக்கல் இல்லை.
அவர் என்ன சொல்றாரு? அதான் சொல்ல, அவர் என்ன சொல்றாரு, நம்ம தமிழர்கள் நமக்கு வந்து நீங்க வழிபாட்டு முறையினால நீங்க இறையியல் கொள்கையினால நீங்க வேற ஒரு இடத்துக்கு போறீங்க, தப்பு கிடையாது, நீங்க இருங்க, யாருனாலும் என்ன, நீ முதல்ல தமிழ அதை வா அப்படின்றாரு. அதுல உங்களுக்கு ஆமா நானும் தமிழன்னு சொல்லல, உங்களுக்கு என்ன சிக்கல்?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
பாண்டே தமிழரான்ற கேள்வி வரும். பாண்டே ஒரு கேள்வியை, பாண்டே வந்து ஒரு பிறப்பால் தமிழர் இல்லை.
ம் பிறப்பால் தமிழர்ல நானே வெளிப்படையா சொல்றேன். எனக்கு ஒண்ணு, நான் இப்போ பூர்வீகம் பீகார் நான் வெளிப்படையா சொல்லியிருக்கேன்ல,
ஆனால் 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 பாண்டே ஒரு கல்லூரி விழாவில் சொல்கிறாரு, என்னை தமிழர் இல்லைன்னா நீங்கள் எவனுமே தமிழர் இல்லைன்றார்.
தமிழ் மேல உள்ள பற்றுனால சொல்றேன் நான், அவ்வளவுதான்.
அதான்
இங்க ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான்னு போட்ட கணக்குல தான் எப்படி இங்க வீரமாமுனிவர் இந்த மண்ணில் ஏத்துக்கிறாங்களோ அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன்.
நான்
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
நான் பிறப்பால் இல்லைங்கிற நான் சொன்னேன், பின்னாடியே பாண்டியன் தான் போட்டு வச்சிருக்கேன் நான்.
அதுதான் நீங்க நீங்க வெளிப்படுத்துறீங்க, எல்லாருமே வெளிப்படுத்துறாங்க. அவர்களும் நாங்க வந்து பிறப்பால் இல்லை, ஏதோ உருது பேசக்கூடியவர்களா, உருது தாய்மொழியா,
இல்ல, அவர் சீமானவருடைய கட்சியோடைய ஐடியாலஜி என்னவா இருக்குது? தமிழர்கள் ஆளணும், மற்றவர்கள் வாழணும்.
நானும் அதில் உடன்படுறேன்.
ஆமா, அப்ப தமிழர்கள்னு வரும்போது இல்ல, நீங்க முதல்ல யார் தமிழர்னு ஆரம்பிக்காத முதல் விஷயம் பாத்தீங்களா?
ஆனா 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 அது அந்த இடத்துல ஆமா, ஏன்னா
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அதிகாரத்தை நம்ம நோக்கிய பயணம் இருக்கு. நம்ம பயணம் எது? அதிகாரத்தை நோக்கிய பயணம். தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கிற சாதி அதிகாரத்துக்கு வர வர்றதே இல்லை, வந்ததே இல்லை. சிறுபான்மையாக இருக்கக்கூடிய சாதி அமைப்பினர் தான் வர்றாங்க. ஏன்னா இங்கே ஏற்கனவே சாதிய முரண் இருக்கு, இங்கே ஏற்கனவே மத முரண் இருக்கு.
இல்ல அதை காலி பண்ணி தமிழரா ஒன்றிணைங்கிறதான பாயிண்ட். நீங்க அங்க அந்த பத்தி பேசாதீங்கன்னு சொல்றீங்க.
இல்லை ஒன்று இல்லைண்ணே, நமக்கு முன்னோடி யாருன்னு பார்க்கணுமா இல்லையா? நமக்கு முன்னோடியாக களத்தில் நின்றவர்களை யாருன்னு பார்க்கணும்ல. நான் வந்து வைகோவுடைய பயணம் இருக்குது, ஐயா கலைஞர் குடும்பத்துடைய பயணம் இருக்குது. எல்லாவற்றையுமே இவர்களை பூரா தெலுங்கர்கள்னு நான் ஒதுக்கி வைக்கிறது வந்து அது ஒரு நன்றி கெட்டத்தனம் இல்லைன்னு எனக்கு தோணுது. என்னுடைய கல்லூரி காலகட்டத்தில், பள்ளி காலகட்டத்தில் மாமா மச்சான்னு சொல்லி நாயக்கர்களோட நான் பழகியிருக்கேன்.
இல்ல இன்னைக்கும் அவங்கள வந்து அவர் துரத்தணும்னோ அவர்கள் கூடாதுன்னோ அவர்கள் வாழக்கூடாதுன்னு அவர் சொல்லல.
அதாவது நான் ஒரு ஹிந்து அப்படின்னு நான் சொன்னேன்னா இஸ்லாமிய விரோதி நீங்க அர்த்தம் பண்ணிக்கிறீங்க.
இல்ல, சொல்லலை.
அவர் வந்து நாம் தமிழர்ன்றார். நாம் தமிழர்னா நீ தமிழர்ல வெளியே போகணும்னு அர்த்தம் கிடையாது.
இல்லை பான் அண்ணே
புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இல்ல, இன்னைக்கும் அவர் வந்து சொல்லக்கூடியது பாருங்க, நீங்க சிறுபான்மையினர்னு அவரை சொல்லாதீங்க, அவன் என் தமிழன் அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து
அண்ணே அது வார்த்தைக்கு கேட்க அழகா இருக்கும், அதெல்லாம் ஓகே.
அதனால தான் அமீரை ஏன் நீ சிறுபான்மை தனியாக்குறேன்றார்.
அமீர் தமிழன்றதுனால த அமீருக்கான தமிழன் என்று சொல்வதால் எனக்கு வேண்டிய சலுகைகள் கிடைச்சிருமா அப்படின்ற கேள்வி எழுதல,
அப்ப அப்ப சலுகைக்காக நம்ம வந்து இனத்தையும் மொழியும் விட்டு கொடுத்துருவோமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அப்படின்ற கேள்வி எழுதல.
அப்ப அப்ப சலுகைக்காக நம்ம வந்து இனத்தையும் மொழியும் விட்டு கொடுத்துருவோமா?
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
விட்டு கொடுக்க சொல்லலை, விட்டு கொடுக்கவே சொல்லலை. ஏன் இங்க மைனாரிட்டின்னு சொல்லப்பட்டதுன்னு பார்க்கணும்ல. ஏன் அரசியலமைப்பு சட்டத்துல
இல்ல, நீங்க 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 பொது பிரிவில் இருக்கக்கூடிய பல சமூகங்கள் அவங்களுக்கு இடஒதுக்கீடு உட்பட எந்த சலுகையும் கிடைக்கிறது இல்ல. அதனால அவங்க தங்களுடைய சமூகத்தை விட்டுறாங்களா?
இல்லைண்ணே அது ரொம்ப நான் ரொம்ப மைனாரிட்டின்னு வச்சு அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொன்னால் இது எங்கே வந்து இடிக்குது அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஒரு உதாரணத்தை முடிச்சிடறேனே.
அவர் கேட்கிற லாஜிக்க பாருங்களேன்.
நான் மு
இளையராஜா வந்து பெரும்பான்மை, யுவன் சங்கர் ராஜா சிறுபான்மை, காமெடியா இல்லையான்னு கேட்கிறார்.
ஆமாம், காமெடிலாம் கிடையாது. அவர் இந்த கூட்டத்துக்குள்ளே வந்துட்டார்,
அப்ப சிறுபான்மை எப்படி ஆயிடுவாரு?
அவர் அந்த சலுகையை பெற வந்துட்டார். அப்படித்தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர,
அப்ப அப்ப சலுகை பெறுவதற்கு எல்லாரும் மதம் மாறி சொல்லிடலாம்.
வாய பொளந்துட்டு போயிட்டு அப்படியே அந்த பக்கம் விலை மாதர் மாதிரி விலை மாதர் விலை போயிட்ட நீ.
அப்புறம் அந்த வேலைக்கு போறது ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
இப்ப ஓய் விலை போயிட்டடா நீ.
ஏய், இங்க வேலை வாங்கணும் பேசிக்கிறோம், கண்டிப்பா பாத்துக்க.
இருங்க, ஒரு ஒரு தேவைக்கு மாறினா தப்பு இல்லைல்ல, தேவைக்கு மாறினா தப்பு இல்லைல்ல.
நீங்க இல்ல இல்ல இது வந்து இறையியல் கொள்கையினால மாற்றம். நீங்க சொல்ற தேவைக்கு மாறுறங்கிறது இந்த மதமாற்ற சிந்தனையுமே வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு.
இல்லை ஒரு நிமிஷம், இல்லை இல்லை நான் ஒரு நிமிஷம்.
இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாங்க. ஒரு கோயிலுக்கு வெளியே உட்காந்து பிச்சை எடுக்கலாம். கோயிலுக்கு வெளியே திருவோடு எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுக்கலாம்.
மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பட்டியலின பழங்குடியினரை விட கீழே இருக்காங்க.
யார் தடுத்தா? இல்ல, பட்டியலின பழங்குடி சமூகத்தை இந்த பொது சமூகம் தடுத்தது, அவங்கள வந்து அமுக்கிச்சு, அவங்கள வந்து வளரவிடாம தடுத்துச்சு. வேற இஸ்லாமியர்களை வளரவிடாம யார் தடுத்தா?
அவங்களே கூட இருந்திருக்கலாம், அவங்களே கூட இருந்திருக்கலாம்.
இதுக்கு இடையில ஐயோ வேற, அம்மா வேற, சீக்கிரம் போட அம்மி வேற. எங்க அந்த தம்பி கொய்யா?
விஜயா பொழைச்சிட்டாலும் ஒரே ஒரு தடவை பாத்துக்கிறோம்டா.
முதல்ல நீங்க இன்னைக்கு பொழைக்கிறீங்களான்னு பாருங்கடி.
நியாயம் இருக்கு.
பத்திரிகையாளர் கேட்கல. அந்த அந்த நான் வந்து சிறுபான்மையினே வச்சுக்கல என் கட்சியில.
நீங்க வச்சுக்கல சார்.
நான் சிறுபான்மையினா கூட நான் எல்லாம் ஏன் அவன் தமிழன்றேன், அவனை தனியா ஒரு குரூப்பா பிரிக்கிறேன்றார்.
சார் சார் என்னுடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன மைனாரிட்டின்னு சொல்லுது.
அரசமைப்பு சொல்றதையும் அரசியல் கட்சி சொல்றதையும் தலைவர்கள் சொல்றதையும் சட்டம் சொல்றதையும் உச்சநீதிமன்றம் நீங்க எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டீங்களா?
நம்ம ஏற்று தான் நடக்கிறோம்.
உங்களுக்கு நூறு முரண் இருக்கு, அதற்கு எதிராக நீங்க போராடுறீங்க, நீங்க குரல் கொடுக்குறீங்க, நீங்க சண்டைக்கு போறீங்க, நீதிமன்றம் போறீங்க.
இல்லை, அப்படி இல்லை.
போர் அடிக்குது எங்களுக்கு, யாராவது வம்புழுக்கணுமே.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
அப்படியா? சரி சரி சரி.
நீங்க தானே சார் ஓட்டு, நீங்க வந்து மாத்தி கைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருவீங்க, அப்புறம் வந்து அவர் எங்க சார் வருவார்? அப்புறம்
அப்படிலாம் இல்லைண்ணே. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுகவுக்கு எப்பனே வாக்களிச்சாங்க? எப்படிண்ணே வாக்களிச்சாங்க?
எப்பயுமே வாக்களிச்சுட்டு இருக்கீங்க சார்.
இருண்ணே, நான் சொல்லிடுறேன் அண்ணே.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண அரசியல் அரிச்சொல்லி தெரிஞ்சவர் சொல்லுவாரு, இஸ்லீம் முஸ்லீம்களுடைய ஓட்டும் கிறிஸ்தவருடைய ஓட்டும் திமுக காங்கிரஸுடைய ஓட்டு வங்கி.
கட்சி அண்ணே இருங்கண்ணே.
காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழியக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.